ஹாய் உறவுகளே,
கன நேரத்தில் வாழ்க்கை இழந்தவர்களுக்கு நாம் கரம் கொடுப்போம். எத்தனை டெக்னாலஜிஸ் வந்தாலும் இயற்கை சீரழிவை யாராலையும் தடுக்க முடியாது.
நாங்க எதை பத்தி சொல்ல வரோம்னு புரியும்னு நினைக்கிறோம்.
அதே சமயம் எத்தனை டெக்னாலஜிஸ் வந்தாலும் நம்ம மனசுல மாறாம இருக்கிறது மனிதாபிமானமும் அன்பும் தான்.
அது எப்ப வெளியே வருதோ இல்லையோ, ஒருத்தவங்களுக்கு ஆபத்துனா பட்டுன்னு வந்து முன்னாடி நிற்கும்.
ஒரு மனுஷன் நல்லா வாழணும்னா அவனுக்கு ஒரு 3 விஷயம் கண்டிப்பா தேவை: உணவு, உடை, இருப்பிடம்.
கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள நேத்து நம்மள மாதிரி இருந்த மக்கள் இன்னைக்கு அது மூணையுமே இழந்து நிக்கிறாங்க. நம்ம வயநாடு கேரள உறவுகள்.
வலி நிறைஞ்ச அவங்களோட வாழ்க்கையில நம்ம கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
அதுக்கு எங்களோட முதல் படியா கொஞ்சம் துணிகளும் கொஞ்சம் அமௌண்ட்டும் நாங்க கொடுத்துருக்கோம். நிறைய உறவுகள் உதவிக்கரம் நீட்டிட்டு இருக்காங்க. ஒரு சில உறவுகளுக்கு அது எப்படி பண்றதுன்னு தெரியாம இருக்கும், இப்படி அது அவங்க கிட்ட போய் கரெக்டா சேருமா அப்படின்னு இருக்கும். அதுக்கு நம்ம அதை கரெக்டா கேரளா கவர்மெண்ட் கிட்ட கொடுக்கணும்.
அதுக்காக தான் நம்ம Kerala government chief minister distress relief fund account number 2 அப்படிங்கிற ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க.
அவங்களோட account number, account name, account details ஃபுல்லாவே நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நம்மளால முடிஞ்ச ஒரு 100 200 நம்ம ஹெல்ப் பண்ணுவோம்.
நமக்கு இப்ப வேண்டாங்கிறது ஒரு சிலருக்கு அது இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு இருக்கு. நம்மளால முடிஞ்ச உதவியை நம்ம கேரளா உறவுகளுக்கு, நம்ம வயநாடு உறவுகளுக்கு நம்ம செய்யலாம்.
கன நேரத்தில் வாழ்க்கை இழந்தவர்களுக்கு நாம் கரம் கொடுப்போம் உறவுகளே.